கையில் இருக்கிற கூடு வந்து தூக்குனாங்குருவி கூடு. இந்த தூக்குனாங்குருவியை பற்றி நம்ம முழுசாக தெரிஞ்சுக்கணுன்னா இவர் வந்து மிகப்பெரிய ஒரு பொறியாளருங்க. இவங்க வந்து கூட்டை உருவாக்குற மாதிரி உருவாக்கி இருக்கிற மாதிரி நம்ம உருவாக்க முடியறதில்ல. ஏன்னா இவருடைய திட்டம் என்னென்னா, இதில் இருக்கிற நார் வகைகள்லாம் எப்படி தேர்வு பண்ணுறாங்கன்னா, ஒரு தர்பப்புல், ஒரு மூ மூங்கில் நார்கள், அடுத்தது பார்த்திங்கன்னா கரும்புலேருந்து வரக்கூடிய இதழ்கள், இதெல்லாம் பண்ணுது. அப்போது ஒரு ஆண்குருவி தான் கூடு கட்டி ஒரு பெ பெண் குருவியை காட்டுறாங்க. அந்த கூடு நல்லா இருந்ததுன்னா அந்த கூட்டோட பார்த்துட்டு இன சேர்க்கை நடக்குது. அதுக்கப்புறம் முட்டையிடுறாங்க, அடை காக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த ஒளி வெளிச்சத்துக்காக மின்மணி பூச்சி கொண்டாந்து வைக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது களிமண்ணை வைக்கிறாங்க. இது போன்ற மிக நுட்பமான அறிவியல் சார்ந்த விஷயங்களை இந்த பொறியாளர் செய்கிறாங்க.